Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த 7 நாட்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 8ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரியுடைய 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த 7 நாட்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சூன்யமாக இருக்குமா இல்லை அதிர்ஷ்டம் வருமா அப்படிங்கிற வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான வார ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஜனவரி மாதத்தில் ரெண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில் நிற்கிறாரு, செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாரு, புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. 8ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்றாரு. மேஷத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாரு, மீனத்தில் ராகு இருக்கிறாரு, கன்னியில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரமானது நாளையிலிருந்து 7 நாள் இருக்க போகுது. இந்த வாரத்தில் வேறு எதுவும் கிரகமாற்றம் பெருசாக கிடையாது. கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதிரி தான் இருக்க போகுது. சந்திரன் வரக்கூடிய வாரம் துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் மீனம், மேஷம், ரிஷப ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் வேற இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வையில் நீங்கள் என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை பெற போகிறீங்க, உங்களுக்கு சுப விரைய செலவு வருமா இல்லை ஆபத்து விரைய செலவு வருமா அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வாங்க வந்து பார்க்கலாம். அதாவது நீங்கள் என்ன பலன் பெற போகிறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலைநயம் மிளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த 7 நாளும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ 8ல் சூரியன் இருக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த செயலையும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்யணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏதாவது ஒரு செயல் செய்யறீங்கன்னா அந்த செயல் செய்யறதுனால உங்களுக்கு என்ன லாபம் வரும், அந்த செயலை நஷ்டம் வந்தாலும் உங்களால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கணும். யோசனை இல்லாமல் எந்த ஒரு செயல்லையும் முன் இறங்கக்கூடாது. அந்த மாதிரி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான ஆபத்து வந்து விளைவிக்கும். அதனால் அந்த மாதிரி மட்டும் தயவு செய்து இறங்க வேண்டாம். எந்த ஒரு செயல் செய்கிறதாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்ய வேண்டியது அவசியம்.
அதே போல் தொழில் தொடர்பான வியாபாரத்தில் இருந்த தடைகள் வந்து விலகி ஓடும். ஸோ தொழிலில் நீங்கள் ஏதாவது பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த 7 நாள் தொழிலில் முக்கியமாக வந்து உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆலோசகர்கள் கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்கள். அப்படி ஆலோசனை பண்ணி முடிவெடுங்க. அப்படி நீங்கள் முடிவெடுக்கிறது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் எல்லாமே விலகி ஓடும். அதனால் கண்டிப்பாக வந்து வியாபாரத்தில் முடிவெடுக்கும் போது அந்த முடிவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது பெரிய ஆலோசகர்கள் கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. இது வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் சின்ன வியாபாரமாக இருந்தாலும் சரி, பெரிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்கிறவங்க தடைகள் விலகி ஓடுவதற்கு இந்த மாதிரி நீங்கள் இந்த 7 நாள் நடந்து கொள்ளணும். ஆக மொத்தம் சூரியன் 8ல் இருக்கிறது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழிலுக்கு வந்து நல்லது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திர பகவானுடைய நகர்வுகள். சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமாகவே நகர்ந்து இந்த 7 நாளும் செல்கிறாரு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஒரு பக்கம் இருந்தாலும் 7 நாளும் சந்திரனுடைய நகர்வு சாதகமாகவே இருக்கு. அதன் காரணத்தினால நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவது சுலபமாக இருக்கும். ஒரு பக்கம் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை யோசித்து பண்ணுங்கன்னு நான் சொன்னல, அந்த மாதிரி யோசித்து நீங்கள் இறங்கி ஒரு வேலையை செய்தீங்கன்னா அந்த மாதிரி செய்யக்கூடிய எடுத்த காரியத்தில் வெற்றியானது பெற்றிருவீங்க. அதுக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாக இந்த 7 நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாரு. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்கள் வேலையில் மற்றவங்களும் இருப்பாங்கள உங்களை போல், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஊழியர்கள் கிட்ட மட்டும் அனுசரித்து செல்லணும். அவங்கக்கிட்ட பகையோ இல்லை வாக்குவாதமோ பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது உங்களோட வேலைக்கு இப்போதைக்கு ஆபத்தாகும். அதனால் இந்த அடுத்த 7 நாட்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய ஊழியர்களிடையே கொஞ்சம் அனுசரித்து செல்லணும் என்று எச்சரிக்கை இருக்குது. மற்றபடி பெருசாக உங்களுக்கு வேறு எதுவும் சொல்லப்படல. ஸோ செவ்வாய் சூரியன் இந்த 2 கிரகங்களால் இந்த மாதிரியான பலன்கள் தான் இந்த 7 நாள் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த பலன்களை தொடர்ந்து செவ்வாய் வந்து 8வது இடத்துல இருக்கிறாரு. இந்த மாதிரியான பலன்களை தொடர்ந்து செவ்வாய் 8வது இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் பெரிதாக எண்ணாமல் எது நடந்தாலும் அதை லேசாக எடுத்துக்கொள்ளணும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. மெயினாக எதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிக டென்ஷன் ஆகக்கூடாது. அந்த மாதிரி டென்ஷன் ஆகிறது உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்கும். அதனால் எதுக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது. டென்ஷன் ஆகி எண்ணத்தை சாதிக்க போகிறீங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட்டுருங்க. இந்த 7 நாளும் அந்த மாதிரி இருக்கணும் என்று தான் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. செவ்வாய் 8வது இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒன்று உங்கள் மனதை பாதிக்கிற மாதிரி தான் நடக்கும். அப்படி நடக்கும்போது தான் பொறுமையோடு இருக்கணும். எதுக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பெரிதாக எண்ணாமல் லேசாக எடுத்துக்கொள்ளணுமா. இது உங்களுக்கு ஒரு கண்டிஷனாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த 7 நாள் வைக்கப்பட்டிருக்கு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் வந்து 7ஆம் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இவங்க 2 இடத்துல இருக்கிறதுனால இந்த 7 நாளும் சதுரங்க விளையாட்டு போல சாகசமாக காரியம் ஆற்றினா மட்டும்தான் உங்களால் வெற்றியானது பெற முடியும். இல்லைனா வெற்றி பெறுவதுங்கிறது ரொம்ப கடினமாகவே இருக்கும். அதே போல் நீங்கள் புதிய தொழில் செய்கிறதாக இருந்தீங்கன்னா முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஆலோசனை பண்ணுங்கள். முதலீடு செய்து லாபம் வரலனாலும் அந்த நஷ்டத்தை நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆலோசனை பண்ணுங்கள். அப்படி ஆலோசனை பண்ணி புதிய முதலீடுகள் வந்து செய்யுங்க. அதே போல் வெளியூர் பயணங்கள் செல்கிறதா இருந்தால் தாராளமாக செல்லுங்க. அப்படி நீங்கள் வெளியூர் பயணங்கள் செல்லும்போது அந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் பயணங்கள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மொத்தத்தில் புதன் 7, 8வது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாகவே இந்த 7 நாள் இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ புதனை தொடர்ந்து குரு பகவான் 12வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆடை அணிமணிகள் மட்டுமல்லாமல் நகை வாங்குவதாக இருந்தாலும் இந்த 7 நாள் பணம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாங்கணும் என்று எச்சரிக்கை இருக்குது. குரு பகவான் பன்னெண்டில் இருக்கிறதுனால வருமானத்தை கரெக்டாக வைத்துக்கோங்க என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வருமானத்தை வந்து அதிகமாக செலவு பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அதனால் பார்த்து செலவுகளை வந்து பண்ணுங்க. ஸோ குரு பகவானால் இந்த மாதிரியான கண்டிஷன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவானை தொடர்ந்து சனி பகவான் 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த ஒரு லாபமும் இல்லாமல் இருந்ததுன்னா இனி நீங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் போடணும். ஸோ மற்ற கிரகங்களால் கண்டிஷன் இருக்குன்னு இருக்கே, எப்படி நாங்கள் வியாபாரத்தில் இது பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆல்ரெடி முதலீடு பண்ணியிருப்பீங்களா, அதில் கவனம் செலுத்தணும். அந்த மாதிரி கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறதையே நீங்கள் நடத்துனீங்கன்னா லாபம் கிடைக்கும். பணவரவு தாராளமாக கிடைக்கிறதுக்கு இது ஒரு வழி. அதே போல் போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு ஈடுபடுற மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுன்னா போட்டி பந்தயங்களில் ஈடுபடலாம். அப்படி ஈடுபடும் போது வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சனி பகவானால் இந்த மாதிரியான கண்டிஷன் உங்களுக்கு இந்த 7 நாள் உண்டு. ராகு பகவான் வந்து உங்களுக்கு 11வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் இந்த 7 நாளும் ஆலயங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்து தான் உங்கள் நாளை வந்து தொடங்கணும். அதுதான் இந்த 7 நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இல்லைனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான ஆபத்துக்கள் உங்களுக்கு வரும். அதே போல் கேது பகவான் 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு வர வேண்டிய செய்தியெல்லாம் நல்ல செய்தியாக வரும். ஸோ தொழிலுக்காக இருந்த எதிர்ப்புகளும் வெளிநாட்டில் இருக்கிறதெல்லாம் விலகும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த 7 நாளுமே வந்து நீங்கள் ராகு பகவானுடைய நன்மையை வந்து பெறுவதற்கு, தீமையிலிருந்து நன்மை பெறுவதற்கு ஆலயங்கள் செல்லுங்க. அதே போல் இந்த 7 நாளில் கரெக்டாக ஜனவரி 10, 11, 12 இந்த 3 நாட்களுமே சந்திராஷ்டமம். அதனால் இந்த 3 நாட்களுமே மற்ற நாட்களை காட்டிலும் ரொம்ப நிதானமாக நடந்து கொள்ளணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதாங்க ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு இந்த 7 நாள் நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த 7 நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப ரிஷபராசிக்காரங்க இந்த 7 நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷபராசிக்காரங்களாக இந்த வீடியோ பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கான இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.